இலங்கையின் பெண் அரசியல்வாதி ஒருவருக்கு நியூசிலாந்தில் அடிக்கலம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் புதிய அறிவிப்பு கணவரிடமிருந்து விவாகரத்து பெறும் ஹெருனிகா அரசு வேலைவாய்ப்புக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல் மீண்டும் வாகன இறக்குமதிக்கு கட்டுப்பாடா ஜனாதிபதியின் அறிவிப்பு இலங்கைக்கு வருகை தந்த நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு கிடைத்த வரவேற்பு மொட்டு கட்சி அரசியலை முழுமையாக கைவிட்ட பஸ் கனடா தொடர்பில் டிரம்பின் அதிரடி அறிவிப்பு இலங்கையின் ஒரு பெண்ணரசியல்வாதி அச்சுறுத்தல் காரணமாக நியூசிலாந்துக்கு தப்பி சென்றுள்ளார் இந்த நிலையில் முப்பத்தி இரண்டு வயதான அவருக்கு நியூசிலாந்தில் அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது எனினும் அவரின் பெயரை ஊடகம் குறிப்பிடவில்லை ஒரு முக்கிய அரசியல்வாதியின் நண்பர்கள் தனது வாழ்க்கையை மேம்படுத்த குறித்த அரசியல்வாதியுடன் உடனுறவு கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைத்ததாகவும் அந்த சம்பவம் குறித்து ஒரு நண்பர் சமூக ஊடகங்களில் பதிவிட்டதாகவும் இலங்கையின் பெண் அரசியல்வாதி தீர்ப்பாயம் ஒன்றிடம் சாட்சியம் அளித்துள்ளார் தமது மைத்துனர் ஒன்றுள்ளி விபத்தில் இருந்தபோது அந்த பிரேதப்பட்டியில் ஒரு குறிப்பு கணக்கெடுக்கப்பட்டது அதில் தாமே அடுத்ததாக கொல்லப்படப் போவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது என்றும் குறித்த பெண் சாட்சியம் அளித்துள்ளார் தாம் இலங்கைக்கு திரும்பினால் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதி தன்னை கொன்றுவிடுவார் என்றும் பெண் அச்சம் வெளியிட்டுள்ளார் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அங்கீகரிக்கப்பட்ட பிரதிகளை நியமிப்பது தொடர்பாக தேர்தல் ஆணையகம் சிறப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது தேர்தல் ஆணையகத்தின் தலைவர் ஆர் எம் மேயில் ரத்நாயக்கவின் அறிவிப்பின்படி உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின்படி வேட்புமனு தாக்கல் காலம் தொடங்குவதற்கு எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்கு முன்னதாக அங்கீகரிக்கப்பட்ட பிரதிகளை நியமிக்க வேண்டும் அதன்படி மார்ச் மூன்றாம் தேதி வேட்புமனு அறிவிப்புகள் வெளியிடப்பட்ட முன்னூற்று முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளால் அங்கீகரிக்கப்பட்ட பிரந்திகளுக்கான நியமன கடிதங்கள் மார்ச் பதினான்காம் திகதி காலை எட்டு மணிக்கு முன்னர் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அதிகாரியிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் குழுவின் தலைவர் வைப்புத்தொகை செலுத்தும் போது அந்த குழுவின் வேட்பாளர்களில் ஒருவரை அதன் அங்கீகரிக்கப்பட்ட பிரந்தியாக நியமிக்க முடியும் என்று தேர்தல் ஆணையகம் கூறுகிறது பதிமூன்றாம் தேதி தினமாக இருந்தாலும் தேர்தல் ஆணையத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலகங்களும் திறந்திருக்கும் என்றும் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிரோணிகா பிரேமச்சந்திர தனது கணவன் ஹிரனிடமிருந்து விவாகரித்து பெற உள்ளதாக தெரிவித்துள்ளார் முகநூல் அவர் வெளியிட்டுள்ள பதிவூன்றின் மூலமே இதனை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார் நீண்ட யோசனை மற்றும் சிந்தனைக்கு பிறகு இந்த முடிவை எடுத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார் அத்துடன் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் திருமண வாழ்க்கையில் இணைந்திருந்ததாகவும் ஹிரோனிகா சுட்டிக்காட்டியுள்ளார் இது இலகுவாக எடுக்கப்பட்ட முடிவு அல்ல எனவும் பல மாதங்கள் இது தொடர்பாக சிந்தித்ததாகவும் அவர் அரசியல் ஆட்சேற்பு செயல்முறையை மீழாய்வு செய்தல் மற்றும் பணிக்குழாமினரை முகாமித்துவம் செய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் விதந்துறைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது அரசு சேவையில் ஆட்சேற்பு செயல்முறையை செய்து தேவைகள் முன்னுரிமைகள் மற்றும் நேர அட்டண அட்டவணையை அடையாளம் கண்டு அது தொடர்பாக தேவையின் அடிப்படையின் கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டிய அளவை அடையாளம் காணுமாறு அறிவுறுத்தப்பட்டது அதற்கமைய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் குழுவொன்றை நியமிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பது அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது குறித்த குழுவுக்கு அந்தந்த அமைச்சர்களால் அவற்றின் கீழ் காணப்படுகின்ற திணைக்களங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களில் காணப்படுகின்ற பதவி வெற்றிடங்களை பூரணப்படுத்துவதற்காக வேண்டுகோள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன அந்த வேண்டுகோள்களை கருத்தில் கொண்டு குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கீழ்காணும் மாற்றியுகளை மேற்கொள்வதற்காக அந்தந்த அமைச்சுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்காக பிரதமர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது அதன்படி ஒன்பது அமைச்சுகள் மற்றும் இரண்டு மாகாண சபைகளுக்காக இரண்டு பேர் ஆட்சேற்ப செய்யப்பட உள்ளனர் இவற்றில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு பேரும் பொது நிர்வாகம் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சுக்கு ஆயிரத்து அறுநூற்று பதினைந்து பேரும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் மான சேவைகள் அமைச்சுக்கு தொள்ளாயிரத்து ஒன்பது பேரும் உள்ளடங்கலாக குறிப்பிடத்தக்கது வாகன இறக்குமதிக்காக இதுவரை நூற்று ஐம்பது மில்லியன் டாலர் பெறுமதியான கடன் கடிதங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக் தெரிவித்துள்ளார் எனவே வாகன இறக்குமதிக்கு கட்டுப்பாடுகளை மேல நடைமுறைப்படுத்தும் எண்ணம் இல்லை என அவர் கூறியுள்ளார் கொழும்பில் அண்மையில் இடம்பெற்ற இலங்கை இளம் தொழில் முனைவோர் பேரவையின் இருபத்தி ஆறாவது கூட்டத்தில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார் அவர் மேலும் தெரிவிக்கையில் வாகன இறக்குமதிக்காக வங்கிகள் திறக்கும் கடன் கடிதங்கள் தினசரி அறிக்கைகள் மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது ஓரளவு சுதந்திரமாக இயங்கக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்க இந்த வருட வரவு செலவு திட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளது பொருளாதாரத்தில் இயக்கத்தை ஏற்படுத்துவதன் மூலம் குறிப்பிட்ட வளர்ச்சி வேகத்தை எட்ட முடியும் பொருளாதாரம் பெரிய அதிர்ச்சியை உணராத வகையில் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது பொருளாதாரம் தொடர்பில் தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது ரோபாவுக்கு தாங்க முடியாத அழுத்தங்கள் ஏற்படாதவாறு தற்போதைய அரசாங்கம் அவதானத்துடன் செயல்படுகிறது சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளுக்கு கமிவாகவே சில தீர்மானங்களை எடுக்க வேண்டியுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார் தென்னிந்திய நடிகை கேத்து சுரேஷ் இலங்கையை வந்தடைந்தார் அவர் நேற்று செவ்வாய்க்கிழமை கட்டநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார் இலங்கையில் ஆடை கடையொன்றின் புதிய கிளையை திறந்து வைப்பதற்கு அவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார் இந்த நிலையில் கட்டநாயக்க விமான நிலையத்தில் கேத்து சுரேஷுக்கு பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது மேலும் நேற்றைய தினம் தனது படப்பிடிப்பு காரணமாக நடிகர் சிவகார்த்தியின் இலங்கைக்கு வருகை தந்ததும் குறிப்பிடத்தக்கது முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச தற்போது ஸ்ரீலங்கா போஜன பெருமுனவின் அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து முழுமையாக விலகியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி விணக் தெரிவித்துள்ளார் இதனால் கட்சியின் ஒழுங்கமைப்பு செயற்பாடுகளை தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தலைமையில் முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் மேலும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் ஒழுங்கமைப்பு செயற்பாடுகளில் பசல் ராஜபக்ஷ ஈடுபட மாட்டார் என அவர் தெரிவித்துள்ளார் பிரபல சிங்கள தொலைக்காட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் இதனை குறிப்பிட்டுள்ளார் தற்போது ராஜபக்ஷ அமெரிக்காவில் தங்கியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது இரும்பு மற்றும் அலுமினியம் மீதான வரியை வீதம் முதல் ஐம்பது வீதம் வரை இரட்டிப்பாக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் கனடா மற்றும் அமெரிக்கா இடையேயான வர்த்தக போர் ஆழமடைந்து வருகிறது கனடா அமெரிக்க மாநிலங்களுக்கு அனுப்பும் மின்சாரத்தின் மீது இருபத்தி ஐந்து வீதம் வரி விதித்தது இதற்கு பதிலடி அளிக்கும் வகையில் ஸ்டீல் மற்றும் அலுமினியம் மீதான கனடிய பொருட்களுக்கான வரியை இரட்டிப்பாக்க அமெரிக்கா தீர்மானித்துள்ளது பதிலுக்கு கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை என கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது